கடலூர் அருகே உள்ள அரசு மாணவர் விடுதியில் கழிப்பறைக்கு பயன்படுத்தும் தண்ணீரை குடிப்பதாக வேதனை தெரிவித்து மாணவர்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டினத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் தங்கி பயின்று வருகின்றனர். இந்த விடுதியில் அடிப்படை வசதிகள் இல்லை, குடிக்க குளிக்க தண்ணீர் இல்லை என கூறி அங்கிருக்கும் மாணவர்கள் திடீரென கல்லூரி முன்பு போராட்டம் நடத்தினர். அப்போது பேசிய மாணவர் கழிப்பறைக்கு பயன்படுத்தும் தண்ணீரை குடிப்பதாக வேதனை தெரிவித்ததுடன் விடுதி கட்டிடம் பாழடைந்து இருப்பதால் மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
எங்களுக்கு எங்களுடைய பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அதிகாரி வந்து எங்களுக்கு வந்து தனி பில்டிங்கும் குடிநீர் வசதியும் செஞ்சு கொடுக்கணும் சார். நாங்க கழிப்பறைக்கு பயன்படுத்துற தண்ணி தான் சார் குடிச்சிட்டு இருக்கோம். இந்த அவல நிலை எல்லா மாணவர்களுக்கும் நேருது சார். மாவட்டத்தோட தலைநகரத்தில் இருக்கக்கூடிய இந்த பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதியை எந்த நிலைமையில இருக்குன்னா கடகோடியில் இருக்கக்கூடிய மாணவர் விடுதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சிந்திக்கணும் சார். நாங்க இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை கலெக்டரை பார்த்திருக்கோம் சார். கல்லூரி முதல்வர்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்கோம் சார். யாரும் உரிய நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கல சார். அதனால இன்னைக்கு மாணவர்கள் எல்லாம் எழுச்சி திறந்து இன்னைக்கு போராட்டம் நடத்துறோம் சார்.